வணக்கம் உறவுகளே. இப்போ என்ன வீடியோ நீங்கள் பார்க்க போறீங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். திருச்சிக்கு ஏற்கனவே மீட்டிங் வரேன்னு சொல்லி வந்தே பாரத்தில் வந்தோம். அந்த ட்ரெயினில் வர வீடியோலாம் எடுத்து போட்டிருக்கேன். இப்போ வந்து ரூம் டூர் காமிக்கேன்னு சொல்லியிருந்தேன். இந்த ரூம் டூர் தான் காமிக்க போகிறேன். வந்து இறங்கிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு, அதாவது கால் முத்தெல்லாம் கழுவிட்டு இப்போ வந்து எடுக்க போகிறேன். அடுத்ததான் தூங்க போகணும். இப்போ உங்களுக்கு ரூமை காமிக்கிறேன், சரியா? இதுதான் வந்து பாருங்க என்ட்ரன்ஸ். இந்த இருக்கா லிஃப்ட்ல இருந்து இப்படி உள்ள வரணும். வந்த உடனே இங்கதான் இருக்கு ரூம், நம்ம ரூமு இந்த இருக்கு. இதுக்குள்ள இப்போ போவோமா? போய் பார்ப்போம். உள்ள போக போறோம். என்ட்ரன்ஸு உள்ள போனோடனே இப்படியே வந்து கதவை திறந்து வர்றோமா. ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ்லயே வந்து ரெஸ்ட் ரூம் வச்சிருக்காங்க. இப்படி பாருங்க, என்ட்ரன்ஸ்லயே மொத மொத வந்து வீடியோல நம்ம பார்க்கறதே ரெஸ்ட் ரூமாக தான் இருக்கும். ஓகே, இது வந்து நான் நார்மலாக இருக்கு. அதாவது ரொம்ப பெருசும் இல்லை, ரொம்ப சின்னதும் இல்லை, நல்லா நீட்டாக நல்லா தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது இருக்கு. இப்போ வந்து இது வெளியில இது டோரை நம்ம லாக் பண்ணிடுவோம். லாக் பண்ணிட்டு எடுப்போம். ஓகே, இப்போ இப்போ ஃப்ரெண்ட்ஸ்லாம் உள்ளே உட்காந்துருக்காங்க. அவங்கள்ட்டெல்லாம் நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இங்கே ஒரு டிவி போவுமே ஒரு டிவி யூனிட் இருக்கு. ஓகே, அங்கிட்ட ஜன்னல் இருக்கு, ஜன்னல் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் ஃபேன் ஃபேனும் இருக்குது, ஏசி இருக்குது. நம்ம ஏசி ரூம் தான் புக் பண்ணியிருக்கோம். சிங்கிள் ரூம் தான். நாங்கள் மூணு பேர் தான் ஸ்டே பண்ண போகிறோம். அதனால ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேர் ஷேர் பண்ணுறதுனால நான் வந்து உங்களுக்கு ரூம் டூராக காமிக்கிறேன். சின்ன சின்ன ரூமாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், தெளிவாக பாருங்கள். ஆனால் நல்லா கம்ஃபர்டபுளாக நல்லா சூப்பராக தான் இருக்குது, எந்த இதுவும் இல்லை. இப்போ உள்ளே வந்துட்டோம், காமிச்சிட்டேன். அடுத்து வந்து ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட இருக்காங்க, அவங்கள ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இது வந்து சிங்கிள் ரூம் தான், சிம்பிளாக தான் இருக்கும், சின்னதாக தான் இருக்கும், போதும். நம்ம மூணு பேர் தானே லேடிஸ், நாங்கள் மூணு பேர் தானே. ஏன்னா லேடிஸ் வந்து தனித்தனியாக போக முடியாது இல்லையா? நம்ம தனித்தனியாக வந்து ரூம் எடுத்தாங்கன்னா சேஃப் கிடையாது. அதனால நாங்கள் மூணு பேருமே ஷேர் பண்ணிக்கிறோம். டபுள் பெட் போட்டிருக்காங்க, ஒரு எக்ஸ்ட்ரா பெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஓகே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவோம். நாங்கள் மூணு பேர், எங்கள் மேம் வந்திருக்காங்க, நானும் என் ஃப்ரெண்டு, ட்ரெயின் கூட ட்ரெயினில் வந்தாங்க இல்லையா அந்த ஃப்ரெண்டு, நாங்கள் மூணு பேர் வரோம். மூணு பேர் தான் தங்க போகிறோம் இதில். சாரி, மூணு பேர் தான் இதில் தங்க போகிறோம். இன்னொரு ஃப்ரெண்டு பக்கத்து ரூமில் இருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வந்திருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்க டாட்டரோட வந்திருக்காங்க. அதனால அவங்க தனி ரூமில் இருக்காங்க. ஆனால் எங்கள் கூட இப்போ பேசுறதுக்காண்டி இங்கே வந்துட்டாங்க. அவங்களெல்லாம் விட்டுட்டு என் கூட வந்துட்டாங்க. எங்கள் மேம் வெளியில் போயிருக்காங்க. வந்தோடனே நான் அவங்கள ஹாய் சொல்ல சொல்கிறேன், நீங்கள் பாருங்க. அப்புறம் வந்து இப்போ அந்த ஃப்ரெண்டும் இருக்காங்க. நான் வாங்க உள்ளே போய் பார்ப்போம். ஓகேவா? அவங்கள வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், ஏன்னா நைட்டு தூங்குற டைம். அதனால நம்ம வந்து ரொம்ப அவங்கள லைட்டாக ஒரு ஹாய் சொல்ல சொல்லுவோம், நம்ம பார்ப்போம். ஓகே, போட்டு கொடுத்துருக்காங்க. அது இனிமேல் தான் மேலே கவர் போடணும், விரிக்கணும்.
போய் பார்த்தே பாவமா இருக்கும். நானால லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் போட்டு விட்டுட்டே இருப்பேன்.
இது டபுள் பெட்டு. ஓகே, இந்தா இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேர் இருக்காங்க. ஒரு ஹாய் சொல்லிருங்க.
ஓகே, இப்போ இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்த பிறகு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது. பக்கத்தில் அவங்க செல்லில் பாட்டு படிக்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இங்கே ஒரு கபோர்டு, அப்புறம் அந்த பக்கம் வந்து செல்ஃபோன் சார்ஜ் இதெல்லாம் போட்டுக்கலாம், ஒரு கனெக்ட் இருக்குது. இங்கே ஒரு விண்டோ வச்சுருக்காங்க வெளியில் பார்க்குறதுக்கு, இந்த விண்டோ இருக்கும். ஓகே, இங்கே வந்து ஒரு பாட்டு படிக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து கொஞ்சம் நம்ம எதுவுமே அதை வந்து அவாய்ட் பண்ண முடியாது, சரியா? ஓகே, இது அவ்வளோதான், ரூம் எது முடிஞ்சு.
இப்போ கிளம்பிட்டோம். நைட்டு வந்து எங்கள் மேம் வந்தோடனே நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன்னு சொன்னேன். ஆனால் நைட் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டாங்க. இப்போ நாங்கள் எல்லாம் வெக்கேட் பண்ணி நாங்கள் வந்து ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். ஓகேவா? இப்போ எங்கள் மேம் பாருங்க நிற்காங்க. நாங்கள் மூணு பேர் தான் ஸ்டே பண்ணியிருக்கோம் இந்த ரூமில். இப்போ கிளம்புறோம். இதே மாதிரி தொடர்ந்து அடுத்த வீடியோவும் பாருங்க. அடுத்து நாங்கள் எங்கே போகிறோம், என்ன மீட்டிங் அட்டன் பண்ணுறோம், என்ன ஏது எல்லாம் ஃபுல் டீட்டெயிலும் நெக்ஸ்ட் வீடியோல கண்டிப்பாக வரும். தவறாமல் பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.